இந்த வகை பாருங்க, 1978 அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் ஜனாதிபதிக்கும் அமைச்சரவைக்கும் இடையிலான தொடர்பு அரசியலமைப்பின் 19ஆம் திருத்தத்தின் பின் யாப்பின் பின்வரும் விதிகள் தெரிவுபடுத்துகின்றன. இவற்றை ஆராய்வதன் மூலம் ஜனாதிபதியின் நிலையை புரிந்து கொள்ளலாம். உறுப்புரை 1 31. இலங்கை குடியரசுக்கு ஜனாதிபதி ஒருவர் இருத்தல் வேண்டும் என்றும் அவரின் அரசின் தலைவராகவும் நிறைவேற்றுத்துறையின் அரசாங்கத்தின் தலைவர் என்பதுடன் ஆயுதப்படைகளின் பிரதான கட்டளையிடும் அதிகாரி ஆவார். இதை நான் நேற்று படித்தோம். அரசு தலைவர் அவர்தான், அரசாங்க தலைவர் அவர்தான், ஆயுதப்படையில கட்டளையிடும் அதிகாரியும் அவர்தான். உறுப்புரை 41 பாருங்க. குடியரசின் அரசாங்கத்தை நெறிப்படுத்துவதற்கும் கட்டுப்படுத்துவதற்கும் பொறுப்பாக்கப்பட்ட ஓர் அமைச்சரவை இருத்தல் வேண்டும். ஒரு அரசாங்கத்தை நெறிப்படுத்தி கொண்டு போறதுக்கு, அதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு அமைச்சரவை இருக்கணும். அமைச்சரவையில வேலை என்று சொன்னா ஒரு அரசாங்கத்தை நெறிப்படுத்தும், இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும், இது இது செய்யணும், அதை கட்டுப்படுத்தும். இப்ப இதெல்லாம் செய்யறது ஒரு அமைச்சரவை இருக்கணும்னு சொல்றாங்க. பாருங்க, பாராளுமன்ற அரசாங்க முறையில தான் ஒரு பிரதான பண்பு அமைச்சரவை இருக்கும், பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை இருக்கும். அந்த பண்பும் இங்க இருக்கணும்னு சொல்றாங்க. அதே போல அமைச்சரவை பாராளுமன்றத்துக்கு கூட்டாக பொறுப்பு கூறவும் வகை சொல்லுதல் வேண்டும். இது நாங்கள் நாலாவது யூனிட்லையும் படித்தோம், ஏழாவது எட்டாவது யூனிட்லையும் படித்தோம். பாராளுமன்றத்துக்கு என்ன செய்யணும்? அமைச்சரவை கூட்டு பொறுப்பாக இருக்கணும்ங்கிற விஷயத்தை படிச்சிருந்தோம். ஜனாதிபதி அமைச்சரவையின் ஒரு உறுப்பினராக இருத்தல் வேண்டும். இது புதிய விஷயம் பாருங்க. அமைச்சரவையில் ஒரு உறுப்பினராக ஜனாதிபதி இருத்தல் வேண்டும். ஒரு அமைச்சரவை இருக்குன்னு சொன்னா அதுல பிரதமர் இருப்பார், மெயின் ஆள் இருப்பாரு, அதோட சேர்த்து உறுப்பினர்கள் இருப்பாங்க. இதுதான் நாங்க படிச்சோம். ஆனா ஜனாதிபதிங்கிற மெயின் கேரக்டரும் இதுக்குள்ள ஒரு உறுப்பினர் தான். இதை இங்க இருக்கிற புது விஷயம். சரியா? அமைச்சரவையின் உறுப்பினர் என்பதுடன் அவர் அமைச்சரவை தலைவராகவும் இருப்பார். அமைச்சரவையின் தலைவராகவும் இருப்பாரு, அவர்தான் தலைவர். ஜனாதிபதி அவரது கருத்துப்படி பாராளுமன்றத்தில் எந்த உறுப்பினர் பாராளுமன்றத்தின் நம்பிக்கையை பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளவராக இருக்கிறாரோ அந்த உறுப்பினரை பிரதமராக நியமித்தல். இது வந்து ஏற்கனவே நாங்கள் படிச்சது. எப்படி பிரதமர் வழமையா தெரிவு செய்யப்படுற? பாராளுமன்றத்துல எந்த உறுப்பினர் அந்த நம்பிக்கையை பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளவராக இருக்கிறாரு, எல்லாரும் யாரை விரும்புறாங்க, பெரும்பான்மை கட்சியில தலைவர் யாரா இருக்காரு, இப்படி பார்த்துதான் வலிமையாக பிரதமர் நாங்கள் தெரிவு செய்வோம்.
அடுத்து என்ன சொல்றாங்க? ஜனாதிபதி காலத்திற்கு காலம் பிரதமரின் ஆலோசனையுடன் அத்தகைய ஆலோசனை அவசியம் எனும் கருதுமிடத்து அமைச்சரவை அமைச்சர்களினதும் அமைச்சுக்களினதும் எண்ணிக்கையையும் அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்படும் விடயங்களையும் பொறுப்புகளையும் தீர்மானிப்பர். சரியா? இப்ப இது ஒரு அமைச்சரவைன்னு சொன்னா இதெல்லாம் அமைச்சர்கள், இதெல்லாம் அமைச்சர்கள் சொன்னா, சரியா? இதுல இவரு கல்வி அமைச்சர், இவரு கல்வி அமைச்சர், இவர் வந்து விவசாய அமைச்சர். சரியா? இவர் வந்து என்ன சொன்னா என்ன நீதி அமைச்சர் நீங்களேன். என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த ஜனாதிபதி பிரதமர்கிட்ட ஆலோசனை கேட்டு, அவசியம் இருந்தா கேட்பாரு, இல்லாட்டி கேட்காம செய்யலாம். கேட்டு எத்தனை அமைச்சிகள் இருக்கணும், மூணா இல்லாட்டி நாலா, எத்தனை இருக்கணுங்கிறத இந்த ஜனாதிபதி தீர்மானிக்கலாம். அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு எந்தெந்த பொறுப்புகளை கொடுக்கிறது, எந்தெந்த பொறுப்புகளை கொடுக்கிறது, இந்த விஷயங்களை இவர் தீர்மானிப்பார். அனுரகுமார ஆட்சிக்கு வந்து நாங்க என்ன படிச்சோம்? அவர் அமைச்சு என்ன எத்தனை அமைச்சுகளை உருவாக்கினாரு, ஒவ்வொரு அமைச்சரும் புதுசாக சில அமைச்சுகளை உருவாக்கினாரு, அவங்களுக்கெல்லாம் விரும்பினாக்களுக்கு தீர்மானிச்சு கொடுத்தாரு, அவர் கொஞ்சத்தை வச்சு கொண்டாரு. இதெல்லாம் நாங்க படிச்சோம். சரியா? அப்ப அதே போல ஜனாதிபதி பிரதம அமைச்சரின் ஆலோசனையின் மீது தீர்மானிக்கப்பட்ட அமைச்சுகளுக்கு பொறுப்பாக இருப்பதற்கென பாராளுமன்றத்தின் உறுப்பினர்களிலிருந்து அமைச்சர்களை நியமித்தல். அமைச்சர்கள் எங்கிருந்து நியமிக்கணுமா? பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல இருந்து நியமிக்கணுமாம். இதெல்லாம் நாங்க வழமையா படிச்ச விஷயம். சொல்றதுலயும் இப்படித்தானே, வேற என்ன மாற்றம் இருக்குது? அமைச்சரவையை நியமிக்கும் போது தன்னிடம் வைத்திருக்க வேண்டும் என கருதும் எந்த ஒரு அமைச்சையும், அதே போன்று அமைச்சர்களுக்கு வழங்கப்படாத எந்த ஒரு விடயத்தையும் அல்லது கருமத்தை தனக்கு கீழ் வைத்திருக்கவும் ஜனாதிபதிக்கு முடியும். இதன்படி ஜனாதிபதிக்கு கீழ் வைத்திருக்கக்கூடிய அமைச்சுகளின் எண்ணிக்கை எவ்வளவு என்பது தொடர்பில் வரையறைகள் இல்லை என்பதோடு அது ஜனாதிபதியின் விருப்பப்படி தீர்மானிக்க வேண்டும். நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், பாதுகாப்பு அமைச்சு, விவசாய அமைச்சு, கல்வி அமைச்சு நிறைய இருக்குது. கல்வி அமைச்ச அனுரகுமார தனக்கு கீழே வச்சுக்கொள்ள இயலுமா இயலாதா?
ஏழும்.
ஏழும். வெரி குட், நல்லா விளங்கிருக்கீங்க. ஏழு. ஏன் ஜனாதிபதி வந்து தான் விரும்புகிற அமைச்சுகளை வச்சிருக்க இயலும். இல்லாட்டி எந்த ஒரு அமைச்சும் யாரும் கொடுக்காட்டி மிஞ்சுமே அதே தனக்கு வச்சுக்கொள்ள இயலும். பாருங்க, ஜனாதிபதி எந்த நேரத்திலும் அமைச்சரவையின் விடயங்களிலும் பணிகளிலும் ஒதுக்குதல்களையும் அமைப்பையும் மாற்றலாம். அது பாராளுமன்றத்தின் தொடர்ச்சித்தன்மையை பொறுப்பு சொல்லுதலையும் பாதிக்காது.
ஜனாதிபதி அவர் நினைச்ச டைம்ல அமைச்சரவையோட பணிகள், அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட விஷயங்கள், அவங்களோட அமைப்பு அதெல்லாம் மாத்தலாம். நீங்க இப்படி செய்யுங்க, நீ இப்படி செய்யுங்க. சில பேர் ஜனாதிபதி தான் மெயினா இருந்து அந்த நாட்டை ரன் பண்ணுவாரு. ஆனா வழமையா இது ஜனாதிபதி ஆட்சி மாதிரி இல்லாம அமைச்சரவையும் அந்த இடத்துல இருக்கும். ஆனா அது ஜனாதிபதி கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அதான் எங்களுக்கு இங்க விளங்குது. அதே போல ஜனாதிபதி பிரதமரின் ஆலோசனையின் பெயரில் பாராளுமன்ற உறுப்பினர்களில் இருந்து அமைச்சரவையின் உறுப்பினர்கள் அல்லாதவர்களை, இங்க இதான் ஹைலைட் பண்ணப்பட வேண்டிய விஷயம். இதான் ஹைலைட் பண்ணப்பட வேண்டிய விஷயம் என்ன? அதாவது பாராளுமன்ற ஆட்சி முறையில பிரதமர் அமைச்சர்கள் எங்கிருந்து வருவாங்கன்னா பாராளுமன்றத்திலிருந்து மட்டும்தான் வருவாங்க. ஜனாதிபதி ஆட்சி முறையில அவருக்கு துணையாக சில அமைச்சர்களாக அதாவது பாராளுமன்றத்துக்கு வெளியில இருந்து எடுப்பாருன்னு படிச்சிருந்தோம். ஆனா இங்க ரெண்டும் கலவை தானே, இங்க ரெண்டையும் கலக்குறாங்க. பாராளுமன்றத்திலிருந்தும் அமைச்சர்கள் எடுக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லாதவர்களையும் அமைச்சர்களாக நியமிக்கலாம். அமைச்சரவை உறுப்பினர் அல்லாத அமைச்சர்களின் பொறுப்பில் இருக்க வேண்டிய அமைச்சுகளின் விடயங்கள் மற்றும் பணிகளை தீர்மானித்தல், வழங்கப்பட்ட பொறுப்புகளை மாற்றுதல், அந்த விஷயங்கள் ஜனாதிபதி கையில இருந்துச்சு. பாருங்க, பாராளுமன்றத்துல இல்லாத ஆட்களை கூட அமைச்சர்களாக போடலாம், அவங்களுக்கு விரும்பின இதுகளை அவர் கொடுப்பாரு. ஜனாதிபதி பிரதமரின் மதியுரையின் மீது அமைச்சரவை அமைச்சர்கள் தமது கடமைகளை புரிவதில் அவர்களுக்கு உதவுவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர்களிலிருந்து பிரதி அமைச்சர்களை நியமித்தல். இது நாங்கள் வழமையா படிச்சு கொண்டு வர அமைச்சர்களை நியமித்தல், பிரதி அமைச்சர்களை நியமித்தல். அமைச்சரவை அமைச்சர்களின் மொத்த எண்ணிக்கை 30ஐ விஞ்சலாகாது. அப்படின்னு என்ன? அந்த மொத்த அமைச்சர்களோட எண்ணிக்கை 30 இருக்கணும், 30க்கு கூடக்கூடாது. அமைச்சரவை உறுப்பினர்கள் அல்லாத அமைச்சர்களினதும் பிரதி அமைச்சர்களினும் கூட்டு மொத்த எண்ணிக்கை 40ஐ விஞ்சலாகாது. சரியா? பிரதி அமைச்சர்கள் வந்து 40ஐ தாண்டக்கூடாது. பாராளுமன்ற உறுப்பினர் அல்லாத அமைச்சர்களாக இருந்தாலும் பிரதி அமைச்சர்களாக இருந்தாலும் அவங்க 40ஐ தாண்டக்கூடாது. அதே போல பாராளுமன்றத்தில் ஆக கூடுதலான ஆசனங்களை பெறும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழு தேசிய அரசாங்கம் ஒன்றை உருவாக்கும் இடத்து அமைச்சரவை அமைச்சர்களது எண்ணிக்கையையும் அமைச்சரவை உறுப்பினர் அல்லாத அமைச்சர்களது எண்ணிக்கையையும் பிரதி அமைச்சர்களது எண்ணிக்கையையும் பாராளுமன்றத்தால் தீர்மானிக்கப்படும். அதாவது பாராளுமன்றத்துல ஆக கூடுதலான ஆசனங்களை பெறும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழு தேசிய அரசாங்கம் ஒன்றை உருவாக்கும் இடத்து அமைச்சரவையில எண்ணிக்கை, அமைச்சரவை உறுப்பினர் அல்லாத அமைச்சர்களது எண்ணிக்கை, பிரதி அமைச்சர்களுடைய எண்ணிக்கை பாராளுமன்றத்தில் தீர்மானிக்கப்படும். அதாவது இது பாராளுமன்றம் சொன்னா இங்க இங்க என்ன செஞ்சிட்டாங்க? சரியா? என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா ஆக கூடுதலான ஆசனங்களை பெற ஒரு அரசியல் கட்சி இருக்கும், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் ஆக கூடுதலான இதுகளை பெறுறது. அப்ப இவங்க தான் இந்த பாராளுமன்றத்துல பெரியாக்கள். இப்ப இவங்க தான் என்ன செய்வாங்கண்டா, இவங்க தான் என்ன செய்வாங்கண்டா, அமைச்சரவை அமைச்சர்களோட எண்ணிக்கை, அமைச்சரவை அமைச்சர்களோட எண்ணிக்கை எத்தனை பேர் இருக்கணும், அமைச்சரவை உறுப்பினர் அல்லாத அமைச்சர் எத்தனை இருக்கணும், பாராளுமன்றத்தை தீர்மானிப்பாங்க. ஏன்னா நாங்க ஏற்கனவே படிச்சோம், அமைச்சர்கள் 30 தாண்டக்கூடாது, பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லாத அமைச்சர்கள் பிரதி அமைச்சர்கள் 40 தாண்டக்கூடாது. ஆனா இப்படி ஒரு சுச்சுவேஷன் நடந்தா பாராளுமன்றத்துல இப்படி ஒரு கூடுதலான அங்கீகரிக்கப்பட்ட கூடுதலான ஆசனங்களை பெற்ற ஒரு அரசியல் கட்சி அதை சுயேட்சைக்கு வேலை செய்வாங்க அப்படின்னா எத்தனை உறுப்பினர்கள் இருக்கணுங்கிறத தீர்மானிப்பாங்க. அதே போல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தேசிய அரசாங்கம் என்பது பாராளுமன்றத்தில் ஆக கூடுதலான ஆசனங்களை பெறும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழு பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஏனைய அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழு ஒன்று சேர்ந்து உருவாக்கும் அரசாங்க முறையாகும். தேசிய அரசாங்கம்ங்கிறது என்னன்னா பாராளுமன்றத்துல ஆக கூடுதலான ஆசனங்களை பெற்ற அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழு பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஏனைய அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுவும் ஒன்று சேர்ந்து உருவாக்கும் அரசாங்க முறையாகும். சரியா? ஓகே. தேசிய அரசாங்கம், தேசிய அரசாங்கம் என்னன்னு சொன்னா, தேசிய அரசாங்கம் என்னண்டா, சரியா? இப்ப இது பாராளுமன்றம் சொன்னா இதுல ரெண்டு பேர். ஒன்று யாருண்டா, இவங்க வந்து அதிக ஆசனங்களை பெற்ற பெரும்பான்மை கட்சி அல்லது சுயேட்சை குழு. இவங்க பிளஸ் அங்க இருக்கிற அங்கீகரிக்கப்பட்ட ஏனைய அரசியல் கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா முழுசாக ஒன்று சேர்ந்து ஒரு அரசாங்கத்தை அமைக்கிறாங்க. அதைத்தான் சொல்லுவோம் தேசிய அரசாங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேசத்துல அரசாங்கம் இப்ப யாரு? பெரும்பான்மை வாக்குகளை பெற்றவங்க. அடுத்து அதோட சேர்த்து சின்ன சின்ன கட்சிகள் இவங்க எல்லாரும் சேர்ந்து அதை இணைவாங்க. அமைச்சரவைக்கு செயலாளர் ஒருவர் இருத்தல் வேண்டும் என்பதுடன் அவர் ஜனாதிபதியால் நியமிக்கப்படுவார். அமைச்சரவையில செயலாளர் ஜனாதிபதியால் நியமிக்கப்படுவார். பிரதமருக்கு செயலாளர் ஒருவர் இருத்தல் வேண்டும் என்பதுடன் அவர் ஜனாதிபதியால் நியமிக்கப்படுவார். அமைச்சரவையில செயலாளர் ஜனாதிபதி நியமிப்பாரு, பிரதமர் செயலாளர் ஜனாதிபதி நியமிப்பாரு. அதே போல அமைச்சர் ஒவ்வொருவருக்கு செயலாளர் இருக்கணும், அதையும் ஜனாதிபதி நியமிப்பார். அப்ப அமைச்சரவைக்கு ஒரு செயலாளர், பிரதமருக்கு ஒரு செயலாளர், ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒரு செயலாளர், எல்லாத்தையும் நியமிக்கிறது யாரு? ஜனாதிபதி. அமைச்சரவையின் கட்டமைப்பும் அமைச்சர்களுக்குரிய விடயங்களையும் பொறுப்புகளையும் தனது விருப்பத்தின்படி மாற்றியமைக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு.
நான் ஏற்கனவே படிச்சிட்டோம். அமைச்சரவை கட்டமைப்பு மாத்தலாம், அமைச்சர்களுக்கு கொடுத்த பொறுப்புகளை மாத்தலாம், இதெல்லாம் ஜனாதிபதிக்கு அதிகாரம் உண்டு. இதன்படி இப்ப எனக்கு உதாரணமா என்ன செய்யறாங்க, விளையாட்டு அமைச்சர் தராங்கண்டா அனுரகுமாரா மாத்தி நீ விவசாய அமைச்சர் வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லேரு. இதன்படி பிரதம அமைச்சர்கள் உட்பட எந்த ஒரு அமைச்சரையும் பதவியிலிருந்து நீக்க முடிவதுடன், பிரதம அமைச்சர் உட்பட எந்த ஒரு அமைச்சரையும் பதவியிலிருந்து நீக்க முடிவதுடன் அவ்வாறு மாற்றம் செய்தல் அமைச்சரவையின் தொடர்ச்சி தன்மையையும் அமைச்சரவை பாராளுமன்றத்துக்கு பொறுப்பு கூறும் தொடர்ச்சி தன்மையையும் எந்த விதத்திலும் பாதிக்காது. 130 பேர்ல ஒரு ஆளை ஜனாதிபதி நீக்கியதும் நீக்கினதுக்காக அமைச்சரவை நிற்காது, பொறுப்பு கூறுறதுல விடுபடாது. இவ்வாறு செய்யப்படும் மாற்றங்கள் ஜனாதிபதி பதவியில் நிலைத்திருப்பதனை எவ்விதத்திலும் பாதிக்காது. இப்படி ஒரு ஆளை மாத்துறதால ஜனாதிபதி பதவி போயிடுமா? போகாது. ஜனாதிபதி அமைச்சரவையின் தலைவராவார். ஏற்கனவே பார்த்துட்டோம். அதன்படி அமைச்சவை கூட்டங்களை கூட்டுதல், தலைமை வகித்தல், அமைச்சரவை கூட்டங்களின் நிகழ்ச்சி நேரலை தயாரித்தல் என்பன அவரால் மேற்கொள்ளப்படுகின்றன. அப்ப அவர் என்ன செய்வாரு? அடுத்த அமைச்சரவை கூட்டம் எப்ப கூடணும்னு சொல்லி தீர்மானிப்பாரு, அதை கூட்டுவாரு, அங்க அவர் பேசுவாரு, என்னென்ன பேசணும்னு தீர்மானிப்பாரு, எல்லாத்தையும் ஜனாதிபதியால செய்யலும். யாதேனும் ஒரு கொள்கை சார்ந்த விடயம் ஒன்றை அமைச்சரவை அங்கீகாரத்திற்காக முன்வைக்க எந்த ஒரு அமைச்சரோ தீர்மானித்தால் அவ்விடயம் முதலில் ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டு அவரது கருத்தை பெற்றுக் கொள்ளுதல் வேண்டும். அவரது கருத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ ஒரு அமைச்சர் என்ன செய்யறாரு? ஒரு அமைச்சர் என்ன செய்யறாரு? ஒரு விஷயம் ஒன்றை முன்வைக்கிறதுக்கு தீர்மானிக்கிறாரு அமைச்சரவையில. அப்படின்டா அவர் கட்டாயம் அதை ஜனாதிபதிட்ட காட்டி அவர கருத்தை பெற்றுக்கொள்ளணும். அவர கருத்தை பெற்றுக்கொள்ளணும். இப்ப யாதான ஒரு கொள்கை சார்ந்த விஷயம், ஒரு கொள்கை சார்ந்த விஷயத்த அமைச்சரவையில முன்வைக்கிறேன்டா ஜனாதிபதிட்ட கேட்டு அவர கருத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஜனாதிபதி அமைச்சரவையின் தலைவராக இருந்த போதிலும் அமைச்சரவை பாராளுமன்றத்திற்கு கூட்டாக பொறுப்பு கூற வேண்டிய போதிலும் ஜனாதிபதி அத்தேவையிலிருந்து நீங்கியவராவார். அதே போன்று அமைச்சர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியுமாயினும் ஜனாதிபதிக்கு எதிராக அவ்வாறு செய்ய முடியாது. மறுபக்கத்தில் அரசாங்கத்திற்கு எதிராக முன்வைக்கப்படும் நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்படுவதாலோ அரசின் கொள்கை பிரகடனம் அல்லது வரவு செலவு திட்ட யோசனைகள் பாராளுமன்றத்தில் தோல்வியடைவதன் மூலமோ அமைச்சரவை பதவி நீக்கப்பட்ட போதிலும் அந்நிலைமைகள் ஜனாதிபதி பதவியில் அல்லது அப்பதவியுடன் நிலைத்த தன்மையில் எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இது அமைச்சரவை என்று சொன்னா, இதுல ஜனாதிபதி மெயினா இருக்கிறாரு. இங்கால பிரதமர், மத்த மத்த அமைச்சர்கள் எல்லாரும், மத்த மத்த அமைச்சர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. மத்த மத்த அமைச்சர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. நாங்க முந்தியெல்லாம் என்ன பார்த்திருக்கிறோம்? நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்தா இந்த அமைச்சரவை ஃபுல்லா கலையணும். வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டா இது ஃபுல்லா கலையணும். அரச கொள்கை பிரகடனம் தோற்கடிக்கப்பட்டா இது ஃபுல்லா கலையணும். சரியா? இவங்க எல்லாரும் பொறுப்பு கூறணும். இதெல்லாம் நாங்க வளமையா படிச்சு கொண்டு வாரது. இங்க என்ன சொல்றாங்கடா, ஓ இங்கேயும் எல்லாம் இருக்கித்தான், ஆனா ஜனாதிபதி தான் இதுக்கு தலைவரா இருப்பாரு, அவர் தான் இதெல்லாம் செயற்படுத்துவாரு. இங்கேயும் இந்த விஷயங்கள் நடந்தா எல்லாம் கலையும் தான். ஆனா என்ன நடந்தாலும் ஜனாதிபதிக்கு அது எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மற்றவங்க கலைங்குவாங்க, மற்றவங்க பதில் சொல்லுவாங்க, மற்றவங்க பொறுப்பு சொல்லுவாங்க. ஜனாதிபதி ஒன்றுமே செய்ய தேவையில்ல, அவருக்கு வழக்கும் கூட தொடர முடியாது என்ற ஒரு விஷயத்த இங்க சொல்லியிருக்கிறாங்க. அமைச்சரவையின் கட்டமைப்பை தீர்மானித்தல், அமைச்சரவை நியமித்தல், அவர்களுக்கு விடயங்களை பொறுப்பளித்தல், அரசாங்கத்தின் கொள்கைகளை தீர்மானித்தல் ஆகிய அனைத்தும் தொடர்பாக ஜனாதிபதி ஒப்பாரும் மிக்காருமற்ற அதிகாரத்தை அனுபவிக்கிறார். அப்படின்னா அதிகமான அதிகாரங்கள் இருக்குதுன்னு சொல்றாங்க. அதாவது இங்க என்ன விஷயம்டா, நானும் இதை ஏன் ஃபாஸ்டா சொல்லிட்டு போறேன்டா, நல்லா கவனிங்க. ஏற்கனவே நீங்க சோல்பரி அரசியல் அமைப்புல ஒரு அமைச்சரவை பத்தி நீங்க படிச்சிருக்கிறீங்க. ஒரு பிரதமர் இருப்பாரு, அவருக்கு கூட அமைச்சர்கள் இருப்பாங்க, அவங்களோட பணிகள் என்ன, அவங்கள எப்படி எல்லாம் பதவி நிற்க முடியும், அந்த விஷயங்கள்லாம் படிச்சிருக்கீங்க. அதே போல நீங்க ஜனாதிபதி யாரு நாடா யூனிட்ல அந்த இதுகள் படிச்சிருக்கீங்க. இங்க அந்த விஷயங்கள் ரெண்டும் ஒன்று சேர்ந்து இருக்குது, ஒன்று சேர்ந்து வச்சிருக்கிறாங்க. எப்படின்னா இங்க பிரதமர் தான் தலைவர், அமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஆனா அந்த அமைச்சரவைக்கு மெயினான தலைவர் யாருன்னு சொன்னா ஜனாதிபதி. ஜனாதிபதி அவர்தான் அந்த அமைச்சரவையை ஃபுல்லா செஞ்சு கொண்டு போவாரு. எந்த ஒரு அமைச்சர் ஒரு கொள்கை சார்ந்த விஷயத்தை முன்வைக்கிறனாலும் ஜனாதிபதி கேட்டு தான் முன்வைக்கணும். ஜனாதிபதி நினைச்சா அந்த அமைச்சரவையை கூட்டேலும், அதை கலைக்கலும், அதுல வந்து எப்ப அந்த கூட்டத்துல என்னென்ன பேசுறேன்னு தீர்மானிக்கலும், அவரு நினைச்ச அமைச்சு பதவியில வச்சு கொள்ளலும், அவரு நினைச்ச ஆக்களுக்கு நினைச்ச அமைச்சு பதவியில கொடுக்கலும், அமைச்சு பதவியை மாத்தேலும், அமைச்சரை நீக்கலும், இப்படியான எல்லா அதிகாரமும் அவருக்கு இருந்துச்சு. அவர் அதை மெயினா செஞ்சு கொண்டு போவாரு. சரியா? அப்ப அதைத்தான் சொல்றாங்க. சொல்லிட்டு நிறைவேற்று ஜனாதிபதி முறைக்கு ஓகே. இப்ப நாங்க படிச்சதெல்லாம் என்னன்னா, ஜனாதிபதினா யாரு, ஜனாதிபதி எப்படி தெரிவு செய்யப்பட்டாரு, அவரை பதவி நீக்கிற வழிமுறை என்ன, அவர் அதிகாரங்கள் என்ன, சட்டத்துறை அதிகாரம் என்ன, நிர்வாகத்துறை அதிகாரம் என்ன, நீதித்துறை அதிகாரம் என்ன, இதெல்லாம் படிச்சிட்டோம். இப்ப கடைசியாக நிறைவேற்று ஜனாதிபதி முறைக்கு ஆதரவான கருத்து என்ன, நிறைவேற்று ஜனாதிபதி முறைக்கு ஆதரவான கருத்து என்ன, எதிரான கருத்து என்னன்னு பார்க்க போறோம். இதுல பாருங்க, இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிறேனே, இதுக்கு முதல் படிச்ச விஷயத்தை வச்சுதான் கேட்கிறேன் நான் உங்கள்ட்ட. இதுக்கு முதல் படிச்ச ஒரு விஷயத்தை வச்சுதான் நான் உங்கள்ட்ட கேட்கிறேன். இது வந்து இப்ப இலங்கையில தற்போதைய அமைச்சரவைன்னு வச்சுக்கொள்ளுங்க. தற்போதைய அமைச்சரவை அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. சரியா? அதுல பிரதமர் யாரு சொல்லலுமா? அதுல பிரதமர் யாரு?
ஹரிணி.
Very good. அதுல பிரதமர் ஹரிணி. பதில் சரியா சொல்லிட்டீங்க. அடுத்தது உங்களுக்கு தெரிஞ்ச அதுல இருக்கிற சின்ன சின்ன அமைச்சர்களை சொல்லுங்க பாப்போம். அமைச்சர்களை அவர் அமைச்சையும். இந்த அமைச்சர் இதுக்கு பொறுப்பு அப்படி தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? இந்த அமைச்சர் இதுக்கு பொறுப்பு, கல்விக்கு இவர் பொறுப்பு அப்படி. சரி, பரவாயில்ல, அதெல்லாம் எக்ஸாமுக்கு கேட்டு வராது சும்மா. அப்ப ஹரிணிக்கு என்ன செய்வாங்க? பல அமைச்சர்கள் பிரிக்கிறாங்க, பல அமைச்சர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் ஒரு டீம், இவங்க எல்லாரும் ஒரு டீமா இருக்கிறாங்க. சரியா? இப்ப நான் கேட்கிறேன், இதுக்கு வந்து ஹரிணி தலைமை தாங்கி எல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த அமைச்சரவைக்கு தலைவர் யாரு?
ஜனாதிபதி.
Very good. அப்ப இதுக்கு தலைவர் யாருன்னு சொன்னா ஜனாதிபதி தான் இதுக்கு தலைவர். ஜனாதிபதி தான், ஜனாதிபதி தான் இதுக்கு வந்து தலைவராக இருப்பாரு. சரியா? நான் கேட்கிறேன், இதுல எத்தனை அமைச்சுகள் இருக்கணும்னு சொல்லி யார் தீர்மானிக்கிறார்?
ஜனாதிபதி.
ஜனாதிபதி தான் தீர்மானிப்பார். ஓகே, அப்ப இதான் விஷயம். ஜனாதிபதி இருந்து என்ன செய்வாரு? இதுல எத்தனை அமைச்சுகள் இருக்குன்னு தீர்மானிப்பாரு. அவர் நினைச்சாக்களுக்கு அமைச்சு பதவியை கொடுப்பாரு, சிலதை அவர் வச்சு கொண்டிருப்பாரு. அதே போல இவர் தான் அந்த கூட்டங்களை கூட்டுவாரு, அந்த கூட்டங்களுக்கு தலைமை தாங்குவாரு, அந்த கூட்டங்கள் என்ன பேசணும்னு தீர்மானிப்பாரு. இதுல ஒரு அமைச்சர் கொள்கை விஷயமா இதை வைக்கணும்னு சொன்னா ஜனாதிபதியை காட்டி அதில் இதை பெற்றுக்கொள்வாரு. சரியா? இதுல வந்து 30 பேர் வந்து உறுப்பினர்களா இருப்பாங்க. பாராளுமன்ற உறுப்பினர் அல்லாதவர்களும் பிரதி அமைச்சர் 40 பேர் இருப்பாங்க. இதுல அமைச்சரவையில செயலாளரை தெரிவு செய்யற யாரு? அமைச்சரவையில செயலாளர் ஜனாதிபதி. பிரதமருக்கு ஒரு செயலாளர் தெரிவு செய்யற யாரு?
ஜனாதிபதி.
ஜனாதிபதி. ஓகே, அப்படின்னா இந்த அமைச்சருக்கு ஜனாதிபதி செயலாளர் தெரிவு செய்யற யாரு? அமைச்சர் ஒரு Very good.
ஜனாதிபதி.
அதுவும் ஜனாதிபதி தான். இப்ப நாங்க இப்ப படிச்சோம். சரி, அப்ப இவருக்கு இருக்கிற விமர்சனங்கள் என்ன? இதுக்கு ஆதரவான கருத்து என்னன்னு சொன்னா, உலகில் பெரும்பாலான நாடுகளில் நிர்வாகத்துறையானது சட்டத்துறையின் கெடுபிடிகளில் இருந்து விடுபட்டு மக்களால் நேரடியாக தெரிவு செய்யப்படுவதால் நிறைவேற்றுத்துறை சட்டத்துறையின் தயவில் தங்கியிருக்க வேண்டியதில்லை. இதனால் ஜனாதிபதி சுயமாக செயற்பட வாய்ப்பு கிடைக்கிறது. இதனால் நாடு வளர்ச்சி பாதையில் செல்ல வாய்ப்புண்டு. நீங்க பாராளுமன்ற அரசாங்க முறை எடுத்தீங்கன்னா அங்க சட்டத்துறை வந்து பாராளுமன்றமா இருக்கும், நிறைவேற்றுத்துறை பாராளுமன்றத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டவங்களா இருப்பாங்க. அப்ப எல்லாம் ஒன்றுக்குள்ள இருக்கும். இதுல சில சிக்கல்கள் நாங்க அங்க படிச்சுக்கிறோம். நிறைவேற்றுத்துறை நினைச்ச மாதிரி செயல்பட இயலாது, பாராளுமன்றத்தை தயவு தங்கியிருக்கணும், பாராளுமன்றம் நினைச்ச மாதிரி சட்டம் ஏற்ற இயலாது, நிறைவேற்றுத்துறை தங்கியிருக்கணும். இப்படி எல்லாம் நாங்க படிச்சோம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க அப்படி இல்லை, ஜனாதிபதி சுயமாக செயற்பட முடியும். நாங்க ஜனாதிபதி ஆட்சி முறையில தீமைகள் என்ன பார்ப்போம்? ஜனாதிபதி இப்படி சுயமாக செயல்படுறதால அவருக்கு ஒரு சர்வாதிகார போக்கு காணப்படும் நாங்க அங்க படிச்சிருந்தோம். அங்க பாராளுமன்ற அரசாங்க முறையில் ஒரு ஜனநாயக தன்மை இருக்குது. ஏன் அங்க நாட்டு அரசு தலைவர் அரசாங்க தலைவர் சுயமாக முடிவெடுக்க இயலாது அப்படிலாம் படிச்சிருந்தோம். அப்ப இங்க இதுல ஆதரவான கருத்துல ஒன்று சொல்றாங்க, சட்டத்துறை நிர்வாகத்துறை ஒன்றா இருந்தா அதுக்குள்ள நிறைய கெடுபிடிகள் சிக்கல்கள் வரும். எனவே நாங்க ஜனாதிபதியை தனியை பிரிச்சுட்டோம்னு சொன்னா கொஞ்சம் ஒரு சுயமாக அந்த நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு போகலாம். இப்ப இப்படி ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இரண்டாவது, நிறைவேற்றுத்துறையானது சட்டத்துறையை சாராது மக்களால் நேரடியாக தெரிவு செய்யப்படுவதால் நிர்வாகத்துறையின் பதவி நிச்சயிக்கப்படுவதால் அச்சமின்றி துரிதமாக செயற்படும் அதே வேளை நாடு எதிர்நோக்கும் அரசியல் சமூக பொருளாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு காண பொருத்தமான ஆட்சி முறையாகும். அதாவது இவங்க சட்டத்துறையை சாராம பொதுமக்களால தெரிவு செய்யப்பட்டு தான் இருக்கிறாரு. இப்படி இருக்கிறதால இவர் பதவி வந்து நிச்சயிக்கப்படும். சரியா? இவர பதவி வந்து அப்படியே இருக்கும். பதவி இருக்கிறதால அச்சம் இல்லாம ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு திட்டங்களை போட்டு ஆட்சி செஞ்சு கொண்டு போக இயலும். இதை சொல்றான். இதெல்லாம் நாங்க நாலாவது யூனிட் படிச்சிருந்தீங்கன்னா அழகா விளங்கும் உங்களுக்கு. நாலாவது யூனிட்ல இதெல்லாம் பார்த்துட்டோம். நாலாவது யூனிட்ல ஜனாதிபதி அரசாங்க முறையில நன்மைகள்ல இதுவும் இருக்குது. சரியா? நிர்வாகம் நிலையானதாக பலமானதாக இருக்கும். இது வந்து நாலாவது யூனிட்ல இருக்குது. பல்லின கலாச்சார தன்மை கொண்ட இலங்கையில் சிறுபான்மையினரின் நலனை பேணி பாதுகாக்கலாம். ஓ ஏன் என்று சொன்னா எல்லா மக்கள்ல இருந்து இவர் வாராரு. இவர் வந்து ஜனாதிபதி சிறுபான்மையினர் நலனை பேணி பாதுகாக்க முடியும். ஆனா அவர் கெட்ட ஆளாவும் பெரும்பான்மைக்கு சப்போர்ட்டா இருந்த கஷ்டம். ஆனா அவர் ஜனாதிபதி ஏண்டா அவர் டிசிஷன் எடுக்கலாம். அவர் யார் முடிவெடுத்தா பாராளுமன்றம் குறுக்கிட இயலாது. எனவே சிறுபான்மை நலனை பாதுகாக்கலாம். ஜனாதிபதியின் தெரிவில் முழு நாடும் தொடர்படுவதால் அவர் தேசிய சின்னமாக கருதப்படுவார். சரியா? எங்கட இப்ப தேசிய சின்னம் யாருன்னா அனுரகுமாரன். ஏன்? எல்லா நாடும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து அவரை தெரிவு செஞ்சுக்கிறோம். அப்ப தேசிய சின்னமாக அவர் இருப்பாரு. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா, சரி, அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில் நடைபெறும் தேர்தல்களில் ஜனாதிபதி தேர்தல் அதிக ஜனநாயகத்தன்மை பெற்றதாக உள்ளது. பாருங்க, ஜனாதிபதி முழுக்க முழுக்க தெரிவு செய்யறது யாரு? நாங்க மக்கள் தான் தெரிவு செய்யறது, மக்கள் தெரிவு செய்யறோம். எனவே ஜனநாயக தன்மை இருக்குதுன்னு சொல்றாங்க. நாட்டுக்கு தேவையான அவசர தீர்மானம் எடுத்தல் அவற்றை நடைமுறைப்படுத்த இலகுவாக இருக்கும். நாட்டுல இப்ப அவசரம் ஏதாவது நடக்குதுன்னா அவர் மத்தாக்களை கேட்டு நீங்க தேவையில்லை, டக்குன்னு தீர்மானம் எடுக்கலும். இதெல்லாம் பிள்ளைகள் நாலாவது யூனிட்ல ஜனாதிபதி அரசாங்க முறையில நன்மைகள். இதுல நன்மைகள் இங்க அதை ஆதரவான கருத்துக்கள் போட்டிக்கிறாங்க. சரியா? அதே போல நிறைவேற்று ஜனாதிபதி எதிரான கருத்துக்கள், நிறைவேற்று ஜனாதிபதி முறைக்கு எதிரான கருத்துக்கள் நான் பாருங்க, எதிரான கருத்துக்களை பாருங்க. நிறைவேற்று ஜனாதிபதி முறைக்கு எதிரான கருத்துக்களை முன்வைப்போர் ஜனாதிபதியின் தெரிவு முறை, ஜனாதிபதியின் அதிகாரங்கள், பதவி நீக்க வழிமுறைகள் என்பவற்றில் விமர்சனங்களை முன்வைக்கின்றனர். முதலாவது என்ன? ஜனாதிபதி நிர்வாகத்துறைக்குரியவராக இருந்தாலும் அவருக்கு மேலதிகமாக சட்ட நீதித்துறை சார்ந்த அதிகாரங்களும் வழங்கப்பட்டு குவிக்கப்பட்டுள்ளதால் ஜனாதிபதி பதவிக்கு அதிக அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. எனவே ஒரு சர்வாதிகாரியாக செயற்பட சந்தர்ப்பம் உண்டு. பாருங்க பாருங்க, நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், இந்த வார்த்தையை நீங்க இது ஜனாதிபதி அரசாங்க முறையில தீமைகள் கேள்விப்பட்டீங்க? கேள்விப்பட்டவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நாலா கேள்விப்பட்டிருக்கீங்க. அப்ப அந்த நோட்ஸ் தான் இது. ஏன்டா இவர்கிட்ட எல்லாமே வந்துடும். எல்லாமே வந்ததால இவர் சர்வாதிகாரியாக செயல்பட வாய்ப்பு உண்டு. அதே போல ஜனாதிபதி சட்டவாட்சிக்கு உட்படாத சட்டத்திற்கு அப்பாற்பட்டவராக விளங்குகிறார். இதனால் ஜனாதிபதி மீது வழக்கு தொடரப்பட முடியாதவராக விளங்குகிறார். அடிப்படை உரிமைகள் மீறல் தொடர்பான வழக்குகளை தவிர, அதாவது சட்டத்திற்கு அப்பாற்பட்டவராக விளங்குவதால் ஜனாதிபதி பதவி சட்ட ஆட்சி கோட்பாட்டிற்கு முரண்பட்டதாக விளங்குகிறது. என்னென்றா அவர் ஆட்சி செய்யற காலத்துல அவரை அரசு எந்த ஒரு நீதிமன்றத்தாலும் வழக்கு தொடர இயலாதுன்ற ஒரு சட்டம் இருக்குது. அடிப்படை உரிமையை மீறினா மட்டும்தான் வழக்கு தொடரலாம், மற்றபடி செய்ய இயலாது. அப்ப சட்ட வாட்சின்னு என்ன? சட்டத்துக்கு முன் எல்லாரும் சமன், அது ஆட்சியாளராக இருந்தாலும் சரி. ஆனா இங்க வந்து அப்படி இல்லை, ஆட்சியாளர் மட்டும் அவருக்கு நீதி அதெல்லாம் போட இயலாது. இவர் சட்டத்துக்கு சட்டவாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. எனவே அவங்க சொல்றாங்க, இதுல மெயின் கருத்து என்னண்டா, இது சட்டவாட்சி கோட்பாட்டிற்கு முரணானது அப்படின்னு சொல்றாங்க. இதுல விளக்கம் தான் மத்ததெல்லாம். என்னோட மெமரி டெக்னிக் மூலம் பாடமாக்குற பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொள்றேன். இதுல இந்த பாயிண்ட்ஸ்ல வந்து எல்லாத்தையும் நீங்க கற்பனை பண்ண தேவையில்லை. சட்ட ஆட்சி கோட்பாட்டுக்கு முரணானது இவ்வளவும் தான் நீங்க கற்பனை பண்றது. சரியா? சட்ட ஆட்சி கோட்பாட்டிற்கு முரணானது. எப்படி நான் இதை எப்படி கற்பனை பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா, நான் இதை எப்படி கற்பனை பண்ணுவேன் அப்படின்னா, சரியா? அதாவது ஒரு பெரிய புத்தகம் ஒன்று இருக்குது, அதான் சட்டம். அதுக்கு எல்லாரும் அடி பண்ணிக்கிறாங்க. ஆனா ஜனாதிபதி மட்டும் அடிபணியாம நிக்கிறாரு. இப்படி கற்பனை பண்ணணும். அப்ப அதுல இருந்து எனக்கு விளங்கும், ஓ சட்ட வாட்சி கோட்பாட்டுக்கு இது எதிரானது, ஏன்னா ஜனாதிபதி அரெஸ்ட் பண்ண முடியாது, நீதி வழக்கு தொடர முடியாதுங்கிறதை நான் பாயிண்ட்ஸாக மாற்றிக்கொள்வேன். இப்படி ஒவ்வொரு ஆளும் இத இந்த எழுத்தை கற்பனையா மாத்தணும். அந்த கற்பனையில இருந்து இந்த எழுத்துக்களை திரும்ப எடுக்கிற மாதிரி. சரியா? அது நீங்க பயிற்சி பண்ணணும், நிறைய பயிற்சிகள் செய்ய வேண்டியிருக்குது. அதே போல ஜனாதிபதி பொறுப்பு கூறுவதிலிருந்து விடுபட்டவராக விளங்குகின்றார். அவரது ஜனாதிபதி பாருங்க, நாங்க அமைச்சரவையில படிச்சிருந்தோம். என்னையா, அவர் தான் எல்லாரையும் வழி நடத்துவாராம், அவர் தான் திட்டம் போடுவாராம். ஆனா பொறுப்பு செல்றா அவர் பொறுப்பு செல்ல தேவையில்லை, அமைச்சரவை தான் பொறுப்பு செல்லணும். எல்லாரையும் விளக்குறண்டா நம்பிக்கையில பேரணி மூலம் அவரை விளக்க மாட்டாங்க, அவர்களை தான் விளக்கணும். சரியா? இப்ப உதாரணமா சொல்ல போனா, இப்ப நான் என்ன செய்யறேன், உங்களுக்கு ஜூம் கிளாஸ் எடுத்து கொண்டிருக்கிறேன். நீங்க எல்லாரும் படிச்சு கொண்டிருக்கிறீங்க, எல்லாரும் படிச்சு கொண்டிருக்கிறீங்க. சரியா? நாங்க என்ன செய்யறோம், எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு வேலையை ஒன்று செஞ்சுட்டு இருந்தீங்களே, ஒரு பிள்ளையான வேலையை ஒன்று செஞ்சிட்டோம். நான் தான் உங்களை செய்ய சொன்னேன், நீங்க செஞ்சிட்டீங்க. சரி, இப்போ போலீஸ்ல அரெஸ்ட் பண்ண வந்தா என்ன அரெஸ்ட் பண்ண இயலாது, உங்களை தான் அரெஸ்ட் பண்ண இயலும். அப்படின்னா அது என்னது, நான் தானே செய்ய சொன்னேன். ஆனா இப்படித்தான் அது இருந்துச்சு, இப்படித்தான் அது இருந்துச்சு. அதே போல ஜனாதிபதி தனது நீதி அதிகாரத்தை பயன்படுத்தி தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கலாம். கோட்டாபய ராஜபக்ச என்ன செஞ்சார் தெரியுமா? கோட்டாபய ராஜபக்ச வந்து அவரை ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருந்தார். கோட்டாபய ராஜபக்ச ஃப்ரெண்ட் ஒரு ஆள், அவன் சரியான கொலகாரன், சரியான இந்த இது போதை.